மணிகண்டனே மணிகண்டனே வா வா, நாங்கள் மகர ஜோதி கண்டிடவே வா வா. உன் பக்தரெல்லாம் பூஜை செய்தோம் வா வா, அந்த பரமசிவன் பாலகனே வா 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 வா. மணிகண்டனே மணிகண்டனே வா வா, நாங்கள் மகர ஜோதி கண்டிடவே வா வா. உன் பக்தரெல்லாம் பூஜை செய்தோம் வா வா, அந்த பரமசிவன் பாலகனே வா வா. அச்சங்கோவில் அரசனே வா வா, அச்சமெல்லாம் போக்கிடவே நீ வா. ஆரியங்காவு ஐயாவே வா வா, ஆனந்த ரூபனே நீ வா வா வா. மணிகண்டனே மணிகண்டனே வா வா, நாங்கள் மகர ஜோதி கண்டிடவே வா வா. உன் பக்தரெல்லாம் பூஜை செய்தோம் வா வா, அந்த பரமசிவன் பாலகனே வா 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 வா. குளத்து புழை பாலகனே வா வா, குழந்தை மணிகண்டனே நீ வா. எரிமேலி சாஸ்தாவே வா வா, எங்கள் குல தெய்வமே நீ வா வா வா. மணிகண்டனே மணிகண்டனே வா வா, நாங்கள் மகர ஜோதி கண்டிடவே வா வா. உன் பக்தரெல்லாம் பூஜை செய்தோம் வா வா, அந்த பரமசிவன் பாலகனே வா வா. பம்பை நதி பாலகனே வா வா, பரந்தாமன் மைந்தனே நீ வா. சபரிமலை நாயகனே வா வா, சஞ்சலங்கள் தீர்த்திடவே நீ வா வா வா. மணிகண்டனே மணிகண்டனே வா வா, நாங்கள் மகர ஜோதி கண்டிடவே வா வா. உன் பக்தரெல்லாம் பூஜை செய்தோம் வா வா, அந்த பரமசிவன் பாலகனே வா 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 வா. காந்தமலை ஜோதியே வா வா, கண்கண்ட தெய்வமே நீ வா. கருணை கடலே வா வா, உன் கன்னிகளை காத்திடவே நீ வா வா வா. மணிகண்டனே மணிகண்டனே வா வா. நாங்கள் மகர ஜோதி கண்டிடவே வா வா. உன் பக்தரெல்லாம் பூஜை செய்தோம் வா வா. அந்த பரமசிவன் பாலகனே வா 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 வா. மோகினியின் பாலகனே வா வா. மோகன சுந்தரனே நீ வா. அகிலோக நாயகனே வா வா. ஆதரித்து அருள் புரிய நீ வா வா வா. மணிகண்டனே மணிகண்டனே வா வா. நாங்கள் மகர ஜோதி கண்டிடவே வா வா. உன் பக்தரெல்லாம் பூஜை செய்தோம் வா வா. அந்த பரமசிவன் பாலகனே வா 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 வா. ஓம் சாமியை சரணமையப்பா.